என் தமிழ் மக்களுக்கும் என் தமிழ் சகோதர சகோதரிகளுக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு வீடியோ. அதாவது தயவு கூர்ந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். அதாவது நான் இப்போ இந்த கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரிஜினல் சிறுவிடை சேவல்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஒரிஜினல் சிறுவிடை சேவல்னா எதுனா, நம்ம எப்போவுமே எப்படி வந்து கம்பேர் பண்ணணும்னா காட்டு சேவலோட தான் நம்ம கம்பேர் பண்ணணும். இப்போ காட்டு சேவல்களை நான் பார்த்துருக்கேன், கையினால் பிடிச்சிருக்கேன், அது எனக்கு தெரியும். அதனால் அந்த காட்டு சேவலோட இந்த சிறுவிடை சேவலை வந்து நான் கம்பேர் பண்ண போகிறேன். அதுக்காக நான் கையில் வச்சிருக்கிறது வந்து ஒரிஜினல் பியூர் அப்படி காட்டுக்கோழிங்கிறதும் கிடையாது. காட்டுக்கோழி தான் நம்மளுடைய ஒரிஜினல் கோழி. ஆனால் இந்த சேவலுக்கு சில காட்டு சேவல்களோட அம்சங்கள் வந்து இருக்குது. இப்படி ஒரு சில அம்சங்கள் அந்த சேவலுக்கு இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரியான சேவலை தேர்ந்தெடுத்து உங்கள் பண்ணைகளை உருவாக்கலாம். அதை தான் நம்ம ஓரளவுக்கு ஒரு சிறுவிடை பண்ணைன்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி உள்ள என்னத்தையோ வச்சுக்கிட்டு நம்ம சிறுவிடை பண்ணை சிறுவிடை பண்ணைன்னு தமிழ்நாட்டில் மூலம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, சிறுவிடை கோழி சிறுவிடை சேவல்னு. அது ஒன்றுமே வந்து சிறுவிடை கோழியும் கிடையாது, ஒன்றுமே வந்து சிறுவிடை சேவலும் வந்து கிடையாது. ஓரளவுக்காவது ஒரு 10 அம்சத்துல ஒரு 6 அம்சமாவது ஒழுங்கா இருக்கணும். அப்படின்னால நம்ம வந்து சிறுவிடை சேவல் அது காட்டுக்கோழிங்கிறத நம்ம சொல்லலாம். ஓரளவுக்கு காட்டுக்கோழியோட வந்திருக்காங்க. எதுக்காக நம்ம அந்த சிறுவிடை கோழியை கொடுத்து நம்ம ஒரு விழிப்புணர்வு பண்ண போறோம்னா, எதுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவுனா, நம்மளுடைய காட்டுக்கோழிகள், நம்ம காட்டு சேவல்கள், அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் நம்மளுடைய ஏரியாவிலேருந்து அப்படியே நேபாள் அப்படியே அந்த ஹிமாலயாஸ் வரையும் நம்ம லைனில் இருக்கிறது இந்த சேவல்கள் தான். இதே போல உள்ள சேவல்கள் தான் காட்டுக்கோழி. காட்டு சேவல்கள் வந்து அப்படின்னா இதே மாதிரி இந்த செஞ்சேவல் கலரில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, அந்த காது வந்து நல்லா வெள்ளையாக ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ரவுண்டாக வந்து காட்டு சேவல்கள் ஃபுல்லாக அந்த ரவுண்டாக இருக்கும். அப்படி அதில் இருக்கிற சில அம்சங்கள் வந்து இந்த ரெக்கை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த ப்ரௌனிஷ் வருது பார்த்தீங்களா, இந்த ரெக்கை ஃபுல்லாக ப்ரௌன் கலராக இருக்கும். இது இந்த சேவல் வந்து கொஞ்சம் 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 ப்ரௌன் கலர் இருக்குது. அதனால இது நம்ம ஓகேன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த ரெண்டு இதுக்கு நடுவில் வெள்ளை கலர் வருது பார்த்தீங்களா, இந்த வெள்ளை கலரும் வரணும். அப்புறம் இந்த கழுத்து பகுதியில் வந்து எல்லோ கலர் வரணும். இதுக்கு ஓரளவுக்கு வந்திருக்கு, ரொம்ப வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. அப்புறம் இங்கே பாருங்கள், அந்த கத்தி கொண்டை, அதாவது காட்டு சேவல்களுக்கும் இந்த கத்தி கொண்டை இருக்கும். ஆனால் அந்த கத்தி கொண்டை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். கோழிகளுக்கு கத்தி கொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் காட்டு சேவல்களுக்கும் இருக்கும். ஆனால் இதில் இந்த இதுக்கு அந்த அம்சங்கள்லாம் வந்து மாறுபடுது. இதோட கொண்டை வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது, தாடியும் ரொம்ப நீளமாக இருக்குது. காட்டு சேவலுக்கெல்லாம் வந்து தாடி வந்து ரொம்ப சின்னதாக தான் கோழிக்கு இருந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு இப்போ இந்த சேவலை நம்ம வந்து காட்டு சேவலோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கு இந்த வெள்ளைக்காது அந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் காட்டு சேவலுக்கு இருக்கும். அந்த அம்சம் இதுக்கு வந்து கரெக்டாக வருது. அடுத்து இந்த ப்ரௌன் கலர் இந்த அம்சம் வந்து கொஞ்சம் கரெக்டாக வருது. அடுத்து இந்த வெள்ளை கலர் அம்சம் வந்து கரெக்டாக வருது.
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு அம்சம் வந்து கரெக்டாக இருக்குன்னா எப்படின்னா, இதோட வெயிட்டுமே ஏதாவது காட்டு சேவலை தூக்கி பார்க்கும்போது எப்படி வெயிட் இருந்துச்சோ அதே மாதிரி உள்ள வெயிட் தான் இது வந்து இதுவும் இருக்குது. இந்த வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சேவலும் வந்து ரொம்ப ஆக்ரெசிவாகவும் இருக்குது. இப்போ மற்ற சேவல்கள் ஓடுறதோட இதோட ஓடுறது இதோட இது பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி காட்டு சேவல் எக்ஸாக்டாக எப்படி பிஹேவ் பண்ணுமோ அதே போல தான் இதை பிஹேவ் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு இது காட்டு சேவலோட ஒரு 3-4 அம்சங்கள் வந்து இதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அது மாதிரி பாருங்க, நைட்டாக மினுங்குது பார்த்தீங்களா, இங்கே இந்த கருப்பு கலரில் மினுங்குது பார்த்தீங்களா, இந்த மினுங்குற ஐட்டங்களும் காட்டு சேவலுக்கு வந்து இருக்கும். அதுவும் இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் பண்ணுது. அதனால நம்ம இதை வந்து ஓரளவுக்கு ஒரு சிறுவிடை சேவல்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம எதை வந்து சிறுவிடை சிறுவிடை அதுலேருந்து ஏன் சிறுவிடை சேவல் சிறுவிடை சிறுவிடைன்னு சொல்றாங்கன்னா எல்லாமே காட்டுக்கோழியோட ஒப்பிட்டு தான் சிறுவிடைன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ உள்ள சிறுவிடை சிறுவிடைன்னு சொல்றது வந்து இவங்க சொல்ற சிறுவிடைக்கும் காட்டுக்கோழிக்கும் ஒரு சம்பந்தமே கிடையாது. அதனால நம்ம மறுபடியும் நம்மளுடைய ஆதி தமிழர் பண்பாட்டுக்குள்ள நம்ம சென்று இப்படிப்பட்ட ஒரிஜினல் சிறுவிடை சேவல்களா, அதாவது தமிழ் மக்களே உங்களுக்கு தெரியணும். இப்ப தெரியாமலே நிறைய பேர் வந்து நிறைய தவறு பண்ணி கொண்டு நிறைய இடத்துல போய் ஏமாந்துக்கிட்டு வாங்கி அதன் நிமித்தம் நஷ்டம் அடைந்து கொண்டு இருக்கிறது அந்த வீடியோ பதிவு. அதால் சிறுவிடை பண்ணையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட சேவல்கள் சந்தையிலையும் வருது. ஏன்னா சந்தையில இருந்தா வாங்கினேன். அதனால உங்களுக்கு இருக்கிற சந்தைகள் கிராமத்துக்குள்ள போய் பார்த்து இப்படிப்பட்ட சேவல்கள் இப்படிப்பட்ட அம்சங்கள் இருக்கிற சேவல்களை கரெக்டா பார்த்து வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோழிகள் எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த போட்டோல காட்டுறேன். கோழியும் அந்த மாதிரி தான் இருக்கும். சேவல் இந்த இது இப்படி இந்த சேவல் இருக்கும். இந்த மாதிரியான சேவல்களை வாங்கி கோழியையும் அதே அம்சத்துல உள்ள கோழிகளையும் வாங்கி அதை வச்சு ஒரு ஒண்ணுமே கிடையாது. நீங்க அதாவது ரொம்ப கோழி ரொம்ப சேவல் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சேவல் ஒரு 3 கோழி இருந்தா போதும். அதை வச்சு உங்க பண்ணையை பெருக்குங்க. அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா கோழிகளும் காட்டுக்கோழிகள் மாதிரியும் காட்டு சேவல்கள் மாதிரியுமே கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து அவங்க வந்துடும். அப்படி அவங்க பண்ணையை உருவாக்கும் போது அதனால என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு இந்த கோழிகளுக்கு வந்து எந்த விதமான சீக்கு நோயெல்லாம் அவ்வளோ ஈஸியாக வராது. அது மட்டும் இல்லாமல் ப்ரீடேட்டர்ஸ் வந்து இது ஈஸியாக தப்பிச்சுக்கணும். இதுக்குன்னு நீங்கள் ஒரு ஷெட்டை கூட போட வேண்டிய தேவையில்லை. இதை மரத்துலேயே நீங்கள் ஏற்றி விட்டு பழக்கிடலாம். அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் உங்கள் பண்ணையை வந்து நீங்கள் கொண்டு வரலாம். உங்கள் பண்ணை லாபகரமாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட கோழிகளுக்கு தான் இப்போ மதிப்பும் அதிகமாக இருக்குது. அது இப்படிப்பட்ட கோழிகளை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா உங்கள் கோழிகளை ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோழிகளோட முட்டைகள் தான் வந்து மருந்து. சும்மா சிறுவிடை சிறுவிடைன்னு எல்லாரும் போந்தாங்கோழி மாதிரி எல்லாம் கிரிராஜா கோழிகள் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கு. அந்த கோழிகள் விடுற முட்டைலாம் வந்து மருந்து கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட கோழிகள் இந்த சேவல் மிதிச்சு விடுற அந்த முட்டை தான் வந்து மருந்து. ஏன்னா இப்போ நமக்கு வந்து காட்டுக்கோழிகளை போய் இப்போ கிடைக்க முடியுது. காட்டுக்கோழிகளை நம்ம வளர்க்கவும் கூடாது. அது வளர்த்தாலும் இப்போ வந்து நமக்கு அடாப்ட் ஆகாது. அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இருக்கிறதுனால இப்போதைக்கு நம்ம ஓரளவுக்கு ஒரு பியூரிட்டியா நம்ம சொல்லணும்னு நினைச்சோன்னா இதுதான் வந்து சிறுவிடை கோழிகள். இப்படிப்பட்ட அம்சம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. செக் பண்ணி தயவு கூர்ந்து வாங்கி அப்படி உங்க பண்ணையை உருவாக்குங்க. கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தமிழ் கோழிகள், இதுதான் நம்மளுடைய காட்டுக்குள்ளே இருக்கிற பூர்வீக கோழி. பெருவடை கோழியோ மற்ற கிண்ணி கோழியோ எந்த கோழியுமே வந்து நம்மளுடைய பூர்வீக கோழி கிடையாது. இதுதான் நம்மளுடைய பூர்வீக கோழி. இந்த பூர்வீக கோழி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லும் நம்ம இருந்தால் தான் அது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏன்னா நம்ம மலை காட்டுக்குள் இந்த கோழி மட்டும்தான் இருக்கு. நீ பக்கத்தில் இருக்க எந்த ஒரு மலைக்குலையும் நீங்கள் உள்ளே பாருங்க. ஈரோடு பக்கத்தில் இருக்கிற மலையானாலும் சரி, இல்லை இப்போ திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க களக்காடு மலைக்குனாலும் சரி, இல்லை ஆந்திராவில் இருக்கிற மலைகள்லையும் போய் பாருங்க. எல்லா மலை காட்டுக்குள்ளும் இந்த சிறுவிடை சேவலும் இந்த சிறுவிடை இந்த கலர்ல உள்ள கோழியும் மட்டும்தான் இருக்கு. இந்த அம்சத்துல உள்ளது மாத்திரம் தான் இருக்கும். அதனால அதான் புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்க தயவு கூர்ந்து அதை புரிஞ்சுக்கிட்டு இதுதான் கோழி, இதை மட்டும் நீங்க வாங்கி உங்க பண்ணையை வந்து விரிவாக்கம் பண்ணுங்கள். அப்பொழுது வந்து உங்க பண்ணைக்கு வந்து ஒரு பார்க்கவும் அழகா இருக்கும், உங்க பண்ணை லாபகரமாகவும் செல்லும். இந்த கோழிகள் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும், ஒரு ஆக்ரெசிவாக இருக்கும், நல்லா நீட்டாக அடகாக்கும், பார்க்கவும் ரொம்ப அப்படி மயில் மாதிரி அழகாக இருக்கும். இது கூட ஓரளவுக்கு அழகாக தான் இருக்குது. மற்ற சேவல்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த கோழி பாருங்க ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி மினுமினுங்குது பாருங்க. இந்த மினுங்குது எக்ஸாக்டாக இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை வெள்ளைக்காது தான் வந்து காட்டுக்கோழிக்குமே இருக்கும். இந்த முடி பகுதியெலாம் இதுதான் காட்டுக்கோழிக்கு அப்படியே தான் இருக்கும். இந்த வெள்ளை பகுதி, இந்த வால்லாம் கூட கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்குது. கால் மட்டும்தான் வந்து இதுக்கு மஞ்சள் காலாக இருக்குது. காட்டுக்கோழிக்கு வந்து புறா கால் மாதிரி அப்படி சின்னதாக கருப்பாக இருக்கும். அப்புறம் இந்த கொண்டை மட்டும் மிஸ் ஆகுது. இந்த அம்சங்கள் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நான் காட்டு சேவலையும் கூட அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காமிக்கேன். அதையோட நீங்கள் இதை ஒப்பிட்டு பார்த்து எப்பவுமே வந்து சேவலை சிறுவிடை சேவலைன்னு சூஸ் பண்ணுங்க. நீங்கள் எதோட ஒப்பிட்டு பார்க்கணும்னா காட்டு சேவலோட ஒப்பிட்டு பார்க்கணும். எப்பவுமே காட்டு சேவலோட ஒப்பிட்டு பார்த்து தான் நீங்கள் வந்து சேவலை வாங்கணும், சிறுவிடை பண்ண ஆரம்பிக்கணும். அதே மாதிரி காட்டு கோழியோட ஒப்பிட்டு பார்த்து தான் சிறுவிடை கோழியை வாங்கணும். அப்படி வாங்கி உங்க பண்ணையை விரிவாக்கம் பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய உண்மையான சிறுவிடை கோழிகள், சிறுவிடை சேவல்கள். இதுக்கு போகிறவங்க நம்ம இன்னொரு பேர் கூட வைக்கலாம். இதுதான் காட்டு சேவல், காட்டுக்கோழி அப்படின்னு கூட நம்ம பேர் வச்சுக்கலாம். எல்லாமே அவங்கவுங்க பேர் வைக்கிறது தானே. ஆனால் இது ஒன்று தான் பியூர் ஒரிஜினல் சேவல், ஒரிஜினல் கோழி. இதை நான் தமிழக மக்கள் இப்போ நிறைய விவசாயிகள் கூட இது தெரியாமல் இருக்காங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், இப்படி விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது தயவு கூர்ந்து நீங்கள் வேற யார்ட்டையும் போய் எதுதான் சிறுவிடை கோழி, சிறுவிடை சேவல், சிறுவிடை குஞ்சு கொடுக்காங்கன்னு போய் வாங்கி யார்ட்டையும் ஏமாற வேண்டாம். நீங்கள் சிறுவிடை பண்ணையை உருவாக்கணும்னா ஒரு 5 கோழிகள் இருந்தால் போதும். இந்த மாதிரி அதுவே முட்டை விடும், சட்டு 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 100 200 300ன்னு பெருகிரும். 5 கோழியை மட்டும் வாங்கி உங்கள் பண்ணையை வந்து உருவாக்குங்க. அதான் என்னுடைய வீடியோ. நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட எல்லா வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோழி பண்ணை ஆரம்பிங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு கோழி பண்ணை வந்து லாபமாக இருக்கும். கோழி பண்ணையில் எப்படி லாபமாக மாற்றணும், எப்படிப்பட்ட கோழிகளை வளர்க்கணும், நம்ம எல்லாவற்றையும் என்னோட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என்னோட அத்தனை வீடியோவும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து எல்லாம் தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் கோழி பண்ணையை ஆரம்பிங்க. நல்ல பேரண்ட் ஸ்டாக்கை உருவாக்கணும்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பேரண்ட் ஸ்டாக்கை உருவாக்கி உங்கள் கோழி பண்ணையை வந்து கொஞ்சத்திலிருந்து கொண்டு வாங்க. உடனே லாபம் எடுத்துடணும், உடனே பணம் வந்துடணும், உடனே இப்போ 1 கோடி போட்டால் 1 கோடி வந்துடணும் அப்படின்னு சிந்திக்கவே கூடாது. 5 கோழி வாங்குங்க, பொறுமையோடு இருங்க. அது எப்படி ப்ராசஸ் பண்ணுது, அதை எப்படி இது பண்ணணும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கம் பண்ணி ஒரு 300 500 நீங்கள் போனாதான் அந்த பண்ணை வந்து லாபமாக இருக்கும். அதை விட்டு முதல்ல ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய நஷ்டம் அடைந்து விடாதீர்கள். அப்படி பெரிய நஷ்டம் அடைந்தவர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் உள்ளார்கள். அந்த இதுக்குள்ள நீங்கள் ஆளாகிவிடக்கூடாது. அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. அது தமிழ் மக்களே, தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட சேவல்களையும் இப்படிப்பட்ட கோழிகளையும் எடுத்து உங்கள் பண்ணையை உருவாக்குங்கள். நன்றி.